மாக்கல்ல பார்த்தீங்கன்னா பணியாரக்கல் இது. இது பூராமே சீசனிங் பண்ணது, ரெடி டு யூஸ் தான் உங்களுக்கு. இதில் பணியாரம் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் சாப்பிட்றது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்துக்கு நல்லது. இது 7 குழி, 10 குழி, 14 குழி, 3-4 சைஸ் இருக்குது. உங்களுக்கு என்ன சீசன் வாங்கிக்கலாம். ஃபுல்லாமே ஆல்ரெடி சீசனிங் பண்ணது இது பூராமே. 10 குழி இது. மாக்கல்லே தோசைக்கல் இது. சைஸ் பார்த்தீங்கன்னா 12 இன்ச்சு, நல்லா பெரிய தோசையாக ஊற்றலாம். மற்ற எந்த இதில் கூட இந்த தோசைக்கல் வந்து இதில் வந்து மாக்கல்ல ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ ஹெல்த்துக்கு நல்லா இருக்கும். இதே பணியாரக்கல் மாதிரியே ஒத்த குழி இது. இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நடுவில் சென்டரில் வந்து உங்களுக்கு கடா பண்ணுவாங்க. இது வந்து உங்களுக்கு பணியாரம், ஆப்பம், அது எது வேணால் ஊற்றலாம். நல்லா உங்களுக்கு குழி ஆம்லேட் மாதிரி போட்டு மொத்தமாக போட்டிங்கன்னா நல்லா சென்டரில் வந்து நல்லா டீப்பாக இருக்கும். ஒரே குழி உள்ளது. இதே இதில் 4 குழி உள்ளது இருக்குது. இது 4 குழி உள்ளது. பணியாரம், ஆப்பம் எதை வேணால் ஊற்றலாம், நல்லா அவ்வளோ நல்லா இருக்கும் உங்களுக்கு. இந்த ஐட்டம்லாம் நீங்கள் வாங்குறது தான் ஸ்ரீ ஜெயலட்சுமி மெட்டல்ஸில் எல்லா ஐட்டமும் கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம்.